Hello all, welcome to Vamps Tasty Tales. இன்னைக்கு நம்ம சேனலில் vazhaipoo vadai செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹாருக்கு ஊற வச்ச கடலை பருப்பை எடுத்து அதை ஒரு ஜாரில் போட்டு நல்லா மைய அரைக்காமல் ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பருப்பு நல்லா முழுசாகவே இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை நறுக்கி போட்டுட்டு அடுத்து ஒரு வெங்காயம், ஒரு இஞ்சி துண்டு, ரெண்டு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம நறுக்கி எடுத்த வாழைப்பூவை அதில் ஆட் பண்ணி ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணி நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி அதில் எண்ணெயை கொதிக்க வச்சு நம்ம நல்லா அந்த மிக்சிங்கை வந்துட்டு உருண்டை மாதிரி உருட்டி அதை எடுத்து கடாயில் போட்டு நல்லாவே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் ஸ்லோவாக. கரெக்டாக இருக்கும்.
அது நல்லா ப்ரௌனிஷாக சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
ஏன் தெரியல அந்த
because எவ்வளோ வந்துட்டு நம்மளுக்கு ப்ரௌனிஷாக சேஞ்ச் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மொறு மொறுப்பு கொடுக்கும். இந்த வாழைப்பூ வடையை நம்ம கீரை ஆட் பண்ணி கீரை வடை கூட சுட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லாவே வந்துட்டு நம்மளுக்கு மொறு மொறுன்னு வர்றது வந்துட்டு தெரியும். நம்ம எண்ணெய் வந்து கொதிச்சு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதை நல்லா வடிகட்டி நம்ம இந்த வடையை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட vazhaipoo vadai ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.